அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இந்த ஊரை சேர்ந்த மறைந்துவிட்ட ஒரு பெரிய மௌலவி, எனது ஊரில் ஆறாம் அன்னையில் பல வருடங்களாக இமாமாக பணியாற்றியவர். அந்த நிலையில இந்த ஊர்லேயும் சரி, இதை தெளிவிய ஆறாம் அன்னையிலும் சரி, பார்வை பார்த்தல் என்ற இது பார்வை பார்க்கறது, பார்வை மச மசக்குவாங்கல்ல, அதாவது பேய் பேய் பிசாசு பார்வை பார்க்கறது, அது கொடி கட்டி பறக்கும். அந்த மாதிரி உண்டான செயலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் சகோதரர் பிஜே அவர்கள் எனது ஊரில் ஆறாம் அன்னையில் முதல் முதலாக பேய் பிசாஸ் உண்டா என்ற தலைப்பு பேசப்பட்டது. அப்போ நாம் நீடூரில் ஓதிட்டு இருக்கிறோம். அந்த கேசட்டு பின்னால் கிடைக்கப்படும் பொழுது அந்த கேசட்டு நிலை என்னென்னா, அப்போ அவருடைய நிலை பார்வை பார்க்கறது, பேய் பிசாஸ் ஓட்டுறது, இது அதிகமான காலகட்டம் இருந்துச்சு. அப்போ பேசின பேச்சு வந்து ஏறத்தாழ சகோதரர் பிஜே பேசுகிற டைம் வந்து அஞ்சரை மணி நேரம். நைன்டி கேசட்டுக்கு மூணு பிடிச்சது. அந்த கேசட் வந்து இங்கே தெரியாது, சவுதி அரேபியாவுக்கு சென்று அங்கிருந்து அங்கே வந்துச்சு. அதனுடைய மாற்றம் வந்து நீடூர் மாசாவுக்கு ஓதுன வந்து உடவுடி மாசால் ஆசிரியர் இருந்தேன். அப்போ தான் அந்த கேசட்டை கேட்க போகும்போது தான் என்ன செய்யுது, இதனுடைய நிலையை தெரிஞ்சு இப்னு மொய்தீன் என்ற பெயரில் உடன்குடி, இப்னு மொய்தீன் உடன்குடி என்ற பெயரில் அடிக்கடி அன்னஜாத்தில் கேள்வி வந்திருக்கும். அதனுடைய தலைவி தான் என்னுடைய மிஸ்பாஹியில் இருந்து அந்த சமயத்தில் உடன்குடி மயசால் ஆசிரியராக இருந்து அதிலிருந்து ஏகத்துவத்தை கற்றுப்பட்டோம். அன்றைய பேய் பிசாஸ் இல்லை என்பதை மூணு நாளைக்கு முன்னால் ஒரு தனியார் நிகழ்ச்சியில் ஒரு அம்மா கேள்வி கேட்குறாங்க, ஒரு சகோதரர் பதில் சொல்கிறாரு. அந்த பதிலில் குறிப்பிட்டு காட்டுறாரு, பேய் பிசாஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறோம் உங்களுக்கு மத்தியில் இன்றைக்கு பேய் பிசாஸ் இல்லை தான் என்பதை, பில்லி சுனி இல்லை என்பதை ஒரு முஸ்லீம் பிரமுகர் நேரடியாக நிகழ்த்தி காட்டார் என்பதை இன்றைக்கு எல்லாம் ரப்புல் ஆலமீன் சொல்ல வைத்தான். அந்த சொல்ல வைத்த ஒரே ஏகத்துவத்துடைய கூட்டம் இந்த தௌஹீத் என்பதை வைத்துக் கொள்ளும். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.